இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் பாலக்கீரையை கூட்டு செய்கிறது எப்படின்னு செஞ்சு காட்டி வாங்க பார்க்கலாம். தினம் ஒரு கீரையில் இதை கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா, பாலக்கீரையை எடுத்து அதை நல்லா கழுவணும். மஞ்சத்தூள் உப்பு ரெண்டையும் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 டைம்ஸு கண்டிப்பாக அதை கழுவி எடுத்துக்கணும். முடிஞ்சால் அரை மணி நேரம் நம்ம அதை ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கழுவி எடுத்ததுக்கப்புறம் இது சிறு சிறு சிறுசாக கட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள், சீரகம் தாளிக்கிறதுக்கு, வரமிளகாய் 50 கிராம் வந்து பாசிப்பத்த பருப்பையும் எடுத்துக்கணும். அதை நல்லா கழுவி 3 தடவை ஒரு குக்கரில் எடுத்து போட்டு திரும்ப அதை கீரை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள், சிறிதளவு உப்பு போட்டுக்கணும். போட்டு குக்கரில் 3 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். திறந்து பார்த்தா நல்லா வெந்திருக்கும். இதுக்கு கடையணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா கிண்டி விட்டாவே போதும், கடைஞ்சது மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். எண்ணெயை ஊற்றி சீரகத்தை வெடிக்க விட்டு வரமிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். ப்ரௌன் கலரில் வரணும். இதோட சேர்த்து ஊற்றிட்டோம்னா சுவையான பாலக்கீரை கூட்டு ரெடி. இது சாதத்தோடு வச்சு சாப்பிடலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாதத்தோட நல்லா கொலைய சாதம் வேக விட்டு பிசைஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்துக்கும் நல்லது. இதோக்கு காம்பினேஷன் என்ன அப்படின்னா, ஒரு அப்பளம் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா பிக்கல் வச்சு தொட்டு சாப்பிட்லாம், சுவையாக இருக்கும்.